ஆண்டவரே, என் உரிமை சொத்து நீர்தாமே. ஆண்டவரே, என் உரிமை சொத்து நீர்தாமே. இறைவா, என்னை காத்தருள்வீரே, உம்மிடம் அடைக்கலம் புகுந்தேனே. நீர்தான் என் இறை என்பேனே, நீர்தான் என் இறை என்பேனே. ஆண்டவர்தாம் என் உரிமை சொத்தாம், அவர்தாமே என் கிண்ணமுமாம். எனக்கென உரியதை வைத்துள்ளார், எனக்கென உரியதை வைத்துள்ளார். ஆலோசனை தரும் ஆண்டவர் போற்றி, என்றும் என் கண் முன்னே அவர் உள்ளார். அருகில் உள்ளார் என்றும் அசைவோரே, அருகில் உள்ளார் என்றும் அசைவோரே. ஆண்டவரே, என் ஆன்மாவை பள்ளத்தில் விட்டு விட மாட்டீரே. புனிதர்கள் அழிவு காண விட மாட்டீர், புனிதர்கள் அழிவு காண விட மாட்டீர். ஆண்டவரே, என் உரிமை சொத்து நீர்தாமே.
உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பராக.
திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
என் கிறிஸ்துவுக்கு பின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை காலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம் என்று சார்ல்ஸ் லுவாங்கோ என்ற புனிதரும் அவருடைய தோழர்களும் நினைவு கூறப்படுகின்றார்கள்.
இன்றைய தீம் கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்தின் மூளைக்கல் ஆயிற்று. தொலைக்காட்சி இணையத்திலும் கண்டு ஒப்படுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். பாடல் தொண்ணூற்றி ஒன்று. ஆண்டவரே, நீரே நான் நம்பியிருக்கும் இறைவன். உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர், வாழ் எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர். ஆண்டவரை நோக்கி நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இவர் உங்களோடு இருப்பாராக. புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பனிரெண்டு, திருவசனங்கள் ஒன்றிலிருந்து பனிரெண்டு வரை. அக்காலத்தில் இயேசு உவமைகள் வாயிலாக பேசத் தொடங்கினார். ஒருவர் ஒரு திராட்சை தோட்டம் போட்டு சுற்றிலும் வேலி அடைத்து பிழிவு குழி வெட்டி ஒரு காவல் மாடமும் கட்டினார். பிறகு தோட்ட தொழிலாளர்களிடம் அவர் குத்தகைக்கு விட்டுவிட்டு நெடும் பயணம் மேற்கொண்டார். பருவ காலம் வந்ததும் அத்தோட்ட தொழிலாளர்களிடமிருந்து திராட்சை பழங்களை பெற்று வருமாறு ஒரு பணியாளரை அவர் அனுப்பினார். ஆனால் அவர்கள் அவரை பிடித்து நையப்புடைத்து வெறுங்கையராய் அனுப்பினார்கள். மீண்டும் அவர் வேறொரு பணியாளரை அவர்களிடம் அனுப்ப அவரையும் அவர்கள் தலையில் அடித்து அவமதித்தார்கள். அவர் மேலும் ஒருவரை அனுப்ப அவரையும் கொலை செய்தார்கள். அவர் வேறு பலரையும் அனுப்பினார். அவர்கள் சிலரை நையப்புடைத்தார்கள், சிலரை கொன்றார்கள். இன்னும் எஞ்சியிருந்தவர் ஒருவரே, அவர் அவருடைய அன்பு மகன். தம் மகனை அவர்கள் மதிப்பார்கள் என்று அவர் நினைத்து கொண்டு இறுதியாக அவரை அவர்களிடம் அனுப்பினார். அப்பொழுது அத்தோட்ட தொழிலாளர்கள், இவன் தான் சொத்துக்குரியவன், வாருங்கள் நாம் இவனை கொன்று போடுவோம், அப்போது சொத்து நமக்கு உரியதாகும் என்று தங்களிடையே பேசிக்கொண்டார்கள். அவ்வாறே அவரை பிடித்து கொன்று திராட்சை தோட்டத்திற்கு வெளியே எறிந்து விட்டார்கள். திராட்சை தோட்ட உரிமையாளர் என்ன செய்வார்? அவர் வந்து அத்தொழிலாளர்களை ஒழித்துவிட்டு திராட்சை தோட்டத்தை வேறு ஆள்களிடம் ஒப்படைப்பார். கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்துக்கு மூலைக்கல்லாயிற்று. ஆண்டவரால் நிகழ்ந்துள்ள இது நம் கண்களுக்கு வியப்பாயிற்று என்னும் மறைநூல் வாக்கை நீங்கள் வாசித்ததில்லையா என்று அவர் கேட்டார். தங் இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
The stone which the builders rejected has become the cornerstone. கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்துக்கு மூலைக்கல் ஆயிற்று. ஆறா துயரோடும் திகிலோடும் உணவருந்தினர். தோபியாஸ் இரண்டு.
இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, ஜூன் மாதத்தை துவக்கி இருக்கிறோம். ஜூன் மாதம் இயேசுவின் இதயம், இயேசுவின் இரக்கம், இயேசுவின் பரிவு இவைகளை நமக்கு முன்மொழிகின்ற மாதம். எவ்வாறு மே மாதம் தேவதாய்க்கு வணக்க மாதமாக அமைந்ததோ அதே போன்று இந்த ஜூன் மாதம் இயேசுவின் திரு இதயத்திற்கு வணக்க மாதமாக அமைகிறது. பெரும் துயர் காப்பதன் கரமல்லவோ, பெரும் துயர் காப்பதன் கரமல்லவோ. இந்த வருந்தி சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே என்ற வசனத்தை நாம் அடிக்கடி கேட்டிருக்கிறோம். ஆனால் அந்த வசனத்தை நன்றாக படித்தீர்கள் என்றால், பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள் என்று இருக்கும். பெரும் சுமை, என்னால் சுமக்க முடியவில்லையே, என்னால் தாங்க முடியவில்லையே, என் குடும்பத்தினுடைய வேதனைகள் பிரச்சனைகள் என்னை அழுத்துகின்றன என்ற சமயத்திலே வாருங்கள், உங்களுக்கு நான் சுகத்தை தருவேன் என்று தன் மீது அந்த பாரத்தை ஏற்றிக்கொள்கின்ற நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாங்குகிறார். வாருங்கள், வருந்தி சுமை சுமப்போர்களே. பல வகையான பிரச்சனைகளிலே நம்முடைய குடும்பங்கள் உழல்கின்றன. அது உடல் சுகம் அல்லது குடும்ப பிரச்சனை அல்லது திருமணத்தால் வந்த பல வகையான மனக்கசப்புகள், பிரிவுகள், அல்லது கடன் பிரச்சனை, வேலையிலே பிரச்சனை, அல்லது உறவு முறைகளிலே பிரச்சனை, அல்லது அலுவலகத்திலே வேலை செய்கின்ற இடத்தில் பிரச்சனை, பிள்ளைகளோடு பழகுவதிலே பிரச்சனை, பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் மனக்கசப்பு, பிரிவு, இப்படி பல வகையாக பிரச்சனைகளை தாங்கிய உலகமாக இருக்கிறது. அவைகளின் மத்தியிலே இயேசு கிறிஸ்து நமக்கு சுகம் தருகின்ற தேவனாக இருக்கின்றார். ஆனால் இயேசுவிடம் வந்து அவரிடம், குறிப்பாக நற்கருணைநாதரிடம் எத்தனையோ பேர் வல்லமையாக இந்த நேரத்தில் செபித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் இங்கே ஆலயத்தில் இருக்கிறோம். டிவி பெட்டியில பார்க்கும் பொழுது, லேப்டாப்பில் பார்க்கும்போது அநேகர் தொட்டு ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய கேன்சர் நோய் குணமானதை எனக்கு சான்று பகிர்ந்திருக்கிறார்கள். அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்ரீலங்கா குடும்பம் இங்கே வந்து நன்றி செலுத்தி சென்றார்கள். ஆண்டவர் என்னை தொட்டார், என்னை குணப்படுத்தினார். வல்லமையான ஆண்டவர். நாம் பாடல் பாடுகிறோம், அதிசயங்கள் செய்கின்றவர் நம் அருகில் இருக்கிறார் என்று. வல்லமையாக ஆண்டவர் செயல்படுவார் என்பதிலே நாம் நம்பிக்கையோடு ஆழமான உறுதியான விசுவாசத்தோடு இருப்போம் என்றால் நிச்சயமாக நமக்கு காரியங்கள் நிறைவேறும். பகிர்ந்துண்டால் பசியாறும்.
ஆகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய தனித்தன்மை இந்த பகிர்வு, தன்னிடம் இருப்பதை பிறருக்கு பகிர்ந்து கொள்ளுதல். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் பகுத்தவற்றுள் எல்லாம் தலை. நம்மிடம் இருப்பதை நாம் பிறருக்கு கொடுத்து அதை பகிர்ந்து கொள்ளுதல் என்பது மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கும். நாம் பகிர்ந்து கொள்வோம். ஆண்டவருடைய இரக்கத்தை நாமும் பெற்று பிறருக்கும் கொடுக்கக்கூடிய வகையில நாமும் இறைவனிடமிருந்து இயேசுவிடமிருந்து பெறுகின்ற நன்மைத்தனங்களை பிறருக்கு கொடுப்போம். இதனால் அவருடைய மீட்பின் பலனை எல்லோரும் பெறக்கூடிய வகையில நாம் கருவிகளாக இருப்போம். இந்த மீட்பின் கருவிகளாக. அதைத்தான் நற்கருணை முடிவில இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். இந்த பாடுகளின் பயனை, இந்த மீட்பின் பலனை நாங்கள் மட்டுமல்ல எல்லா மக்களும் பயன்பெறக்கூடிய வகையிலே அவர்கள் உம்முடைய திரு இதயத்தருகிலே ஈர்த்தருளும் என்று அந்த ஜெபம் அமைகிறது. புனித தாமஸ் அக்வினாஸ் ஜெபம். நம்முடைய வீடுகளில் சொல்லக்கூடிய இயேசுவின் திருஇதயத்திற்கு குடும்பங்களை ஒப்புக்கொடுக்கிற ஜெபம் ஒன்று இருக்கிறது, மனுக்குலத்தை ஒப்புக் கொடுக்கிற ஜெபம் ஒன்று இருக்கிறது, நிந்தை பரிகார ஜெபம் இருக்கிறது. இவைகளை தேவைக்கேற்றார் போல் ஜெபிக்கலாம். இன்னும் ஒரு கருத்து இருக்கும், உம்மை விட்டு பிரிந்து போன ஊதாரி பிள்ளைகளுக்கும் தேவரீர் ராஜாவாக இருப்பீராக. எத்தனையோ பேர் பிரிந்து போயிருக்கிறார்கள் கத்தோலிக்க திருச்சபையிலிருந்து, ஆண்டவருடைய அன்பிலிருந்து, குடும்பங்களிலிருந்து. அவர்களை எல்லாம் ஒன்று கூட்டி சேர்க்கின்ற ஒரு மாதமாக இந்த மாதம் செப மாதமாக அமையட்டும். நாம் நம்முடைய தேவைகளை முன்வைத்து இந்த மாதம் முழுவதும் செபிப்போம். நம்முடைய ஜெபம் பொது ஜெபமாக நற்கருணைநாதர் முன் சமர்ப்பிக்கும் பொழுது அது வல்லமையாக செயல்படுகிறது. அது எந்த கருத்தாக இருந்தாலும் அந்த கருத்தை வைத்து இந்த மாதம் முழுவதும் அதை இயேசுவின் திரு இதயமே ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லி உங்களுடைய கருத்துக்கள், நல்லெண்ணங்கள் இவைகளை ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவர் நிச்சயமாக இந்த ஜெபத்தின் வழியாக நம் இதயங்களை தொடுவார். அல்லது யாருக்கு நாம் ஜெபிக்கின்றோமோ அவருடைய இதயங்களை தொட்டு தன்னுடைய இரக்கத்தை கொடுப்பார் என்பது திண்ணம். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord Jesus Christ, O most merciful Redeemer, friend and brother, may we know you more clearly, love you more dearly, and follow you more nearly for your own sake. இறைவனாகிய இயேசு கிறிஸ்துவே, மிகவும் தயை நிறைந்த மீட்பரே, நண்பரே, சகோதரரே, உமக்காகவே மேலும் அதிகமாக உம்மை அன்புடன் புரிந்து கொள்ளவும், அன்புடன் உம்மை நேசிக்கவும், உம்மை நெருக்கமாக பின்பற்றவும் வரமருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
Let us pray. We have received this divine sacrament, O Lord, as we celebrate the victory of your holy martyrs. May what helped them to endure torment, we pray, make us in the face of trials steadfast in faith and in charity. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி. இயேசுவின் மருதமான திரு இருதயமே, என்னில் சிநேகமாயிரும். மரியாளின் மாசற்ற திரு இருதயமே, என்னில் இரட்சணியமாயிரும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். இயேசு மரி சூசை எங்களை இரட்சியும்.
இயேசு மரி சூசை எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் கருணையாண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கிரியை கர்த்தரே, நன்றி புகழ் உமக்கே.
ஆமென்.
இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
Good morning and God bless all of you.
Good morning, Father.